Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 28/12/2024 இன்று சனி மகா பிரதோஷம். நம்ம சிவபெருமானிடம் பணம் வேண்டும், வீடு வேண்டும், குழந்தை வர வேண்டும்னு ஒவ்வொன்றா அடுக்கிக்கிட்டே போவோம். ஆனால் இன்று இந்த ஒரு வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சிவபெருமான் பாதத்தில் நமக்கு இடம் கிடைக்கும். முக்கியமான ஒரு சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த 3 பொருளை போட்டு ஒரு 10 நிமிடம் கழித்து குளிக்கும் பொழுது நிச்சயமாக சிவபெருமான் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அருளும் ஆசியும். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். என்ன பொருள் நம்ம குளிக்கின்ற தண்ணியில் போடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சனி மகா பிரதோஷ தினம். இந்த நாளில் எம்பெருமான் வழிபாடு செய்வது எத்தனை கோடி புண்ணியம் தரும் அப்படிங்கிறது வார்த்தையால் சொல்லவே முடியாத ஒரு அற்புதமான தினம்னே சொல்லலாம். இன்று அனைவரும் எம்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஆற்றலும் சக்தியும் நோய் நொடி அனைத்துமே பறந்து போகும், நல்வாழ்க்கை அமையும். வழிபாட்டோடு சேர்ந்து நாம் செய்யக்கூடிய மிக எளிமையான பரிகாரங்கள் நாம் செய்யும் பொழுது நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி இன்பமயமான வாழ்க்கை நமக்கு அமையும். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைய தினம் சனி மகா பிரதோஷம். இன்றைய குளிக்கின்ற தண்ணீரில் நீங்கள் என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளாக எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இன்றைய தினம் குளிக்கின்ற தண்ணி குளிர்ந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, வெது வெதுப்பான தண்ணியாக இருந்தாலும் சரிதான், அது உங்களோட விருப்பம்தான். அந்த தண்ணியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆனால் உடம்புக்கு குளித்தாலும் சரி, தலைக்கு குளித்தாலும் சரி, உடம்புக்கு குளிக்கிறதா இருந்தால் நீங்கள் நார்மலாக குளிச்சுட்டு இந்த தண்ணியை 3 தடவை லைட்டாக தலையில் நீங்கள் தெளிச்சுக்கோங்க. நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த 3 பொருள் நீங்கள் போடணும். இந்த 3 பொருளுமே சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது, ஒரு தொடர்பான பொருள்னே சொல்லலாம். என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பசுஞ்சாண விபூதி 2 சிட்டிகை போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருப்பு எள் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு நீங்கள் சேர்க்கணும். இந்த சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் அந்த பக்கெட்டில் உள்ள தண்ணியை அப்படியே வச்சுட்டு உங்களுடைய வலது ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணியில் ஓம் அப்படிங்கிற இந்த சிவபெருமானுடைய மந்திரத்தை எழுதிட்டு அந்த தண்ணீரை அப்படியே வச்சுட்டு நீங்கள் குளிக்கணும். குளிக்கும் போதே ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாயன்னு இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் சொல்லி குளிங்களே, உங்கள் கஷ்டத்தில் வறுமையில் நிச்சயமாக அது பாதியாக தண்ணீரோட தண்ணீரோட கரைஞ்சு உங்கள் உடம்பை விட்டு வெளியேறிடும். இது ஒரு எளிமையான ஒரு சூட்சம பரிகாரம்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குளிச்சு முடிச்சதுக்கு உடனேயே உங்களுக்கு ஒரு நிம்மதி பிறக்கிறத நீங்கள் அந்த நொடியிலேயே நீங்கள் உணர்வீங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த குளிச்சுட்டு அப்படியே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சிருங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் குளித்து விளக்கேற்றுறது அற்புதமான பலன் தரும் நமக்கு. அதுவும் இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று இந்த முறையில் நீங்கள் குளிச்சுட்டு பண்ணும்போது அதற்கான பலன் அதிகம்னே இருக்கும். நிச்சயமாக எம்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைக்கும் பொழுது இந்த ஒரு சிவபுராண பாடலை நீங்கள் பாடும் பொழுது அது பல மடங்கு நன்மையை உங்களுக்கு உண்டாக்கும். இந்த பாடல் தெரிஞ்சால் பாடுங்க, அப்படி இல்லைன்னா ஃபோனில் நீங்கள் போட்டு பார்த்து போட்டு காதால் கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபுராண பாடல் தான் வரிகள் இது. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றின்னு இந்த பாடல் சிவபுராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் வரிதான். சிவனை சென்றடைய சிவன் பாதத்தில் இடம் கிடைக்க அவனை போற்றி பாடக்கூடிய முக்கியமான பாடல் வரிகள் தான் இந்த பாடல் வரிகள். இன்றைய தினம் சனி மகா பிரதோஷத்தன்று படிப்பவர்கள் நிச்சயம் அந்த ஈசனின் பாதத்தில் இடம் கிடைக்கும். எனக்கு சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது பொன் வேணும், பொருள் வேண்டும், எனக்கு இதை கொடு இறைவா, அதை கொடு அப்படின்னு இன்னைக்கு இன்றைய தினம் கேட்காம ஈசன் பாதத்தில் உங்களுடைய பாதத்தில் இடம் வேண்டும் அப்படின்னு ஒரு நாள் நீங்கள் வேண்டி பாருங்களேன், நிச்சயமாக மன நிம்மதி கிடைக்கும். அந்த இன்றைய நாளில் இப்படி ஒரு வேண்டுதலை நீங்கள் வைக்கும் பொழுது சிவபெருமான் அருள் ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம்தான். இன்றைய சனி மகா பிரதோஷத்தன்று 3 முறை சிவபெருமானுடைய கோயிலை வலம் வாருங்க. நந்தீஸ்வரருக்கும் நடக்கின்ற அந்த அபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த பொருளை வாங்கி கொடுங்க. இன்றைய நாள் சிவபெருமானுக்கு பிரியமான வில்வ இலை நீங்கள் வாங்கி கொடுங்க. அது எத்தனை ரூபாய்க்கு வாங்க முடியுமோ, குறைவான ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாலே போதுமானது. ஒரு இலை அவர் பாதம் சென்றாலே நமக்கு நாம் நினைக்கின்ற செயல்களை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் சிவபெருமான். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.